முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூல்கள் நாட்டுடைமை செய்ததற்கான அரசாணையை அவரது துணைவியார் ராசாத்தி அம்மாளிடம் வழங்கினார் அமைச்சர் சாமிநாதன். இதன் தொடர்ச்சியாக கடந்த ஆகஸ்ட் மாதம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் நூல்கள் அனைத்தும் நூலுரிமை தொகையின்றி நாட்டுடைமை செய்யப்படும் என அறிவித்திருந்தார். அதன்படி அனைத்தும் நூலுரிமை தொகை ஏதுமின்றி நாட்டுடைமை ஆக்கப்பட்டதற்கான அரசாணையை சென்னை மயிலாப்பூர் செய்தி காலனியில் உள்ள கனிமொழி இல்லத்தில் ராஜாத்தி அம்மாளிடம் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாட்டுமையாக்கப்பட்டதற்கு தாயாளு அம்மாள், ராசத்தி அம்மாள் உள்ளிட்ட குடும்பத்தினருக்கு தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் எழுத்தாளர்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்களுடைய நூல்கள் நாட்டுடைமையாக்குவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த வகையிலே அவருடைய அனுமதியோடு அவருடைய உத்தரவின் அடிப்படையில் இன்றைக்கு அந்த அரசாணையை நம்முடைய மாண்புமிகு முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவருடைய மாண்புமிகு துணைவியார் அவர் திருமதி ராஜாத்தி அம்மாள் அவர்களிடத்தில் அரசின் சார்பில் ஒப்படைத்தோம். ஏறத்தாழ பல்வேறு படைப்புகளை தந்தவர். இன்னும் சொல்லப்போனால் பள்ளி பருவத்தில் தான் எழுத துவங்கி மாணவநேசன் என்கிற பத்திரிகை கையேடை துவங்கி அதிலிருந்து முரசொலியிலே உடன்பிறப்புக்கான பல்லாயிரக்கணக்கான கடிதங்களை எழுதி இடையிலே குறளோவியம், நெஞ்சுக்கு நீதி இப்படிப்பட்ட படைப்புகளை தந்தவர். சங்கத்தமிழ் போன்ற படைப்புகளை தந்தவர். திரையுலகிலும் முத்திரை பதித்தவர். அதேபோல் 5 முறை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக பணியாற்றியவர். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக ஏறத்தாழ 70 ஆண்டு காலம் தலைவராக பணியாற்றியவர். அப்படிப்பட்ட மகத்தான தலைவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டு மாண்புமிகு அதே நேரத்தில் இதுவரை சுமார் 179 படைப்பாளருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கெல்லாம் அரசின் சார்பிலே நிதி வழங்கப்பட்டிருந்தாலும் பாரதியாரை தவிர இன்றைக்கும் அதே போல் மாண்புமிகு முத்தமிழையா கலைஞருடைய குடும்பத்தார்கள் அதற்கு எதுவும் தொகை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு கட்டணம் இல்லாத இன்றைக்கு அந்த நிதி இல்லாமல் இன்றைக்கு அந்த புத்தகங்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு, அந்த படைப்புகள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கிறது.